Kavingarin Ulagathirku உங்களை வரவேற்கும் உங்கள் கவிஞர் ஆ பன்னீர்செல்வம். இன்றைய நாளுக்காக நான் எழுதிய கவிதை ஆவடியில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் எங்கள் நாடார்கள் பொதுநல சங்கம் பற்றியது. நாடார்களின் நலத்தை காக்கும், நல்லதோர் வளத்தை கூட்டும், இல்லை என்பதை இல்லாமல் செய்யும் ஈடு இணையற்ற சங்கம் இது. எளியவரை வலியவராக்கும், ஏழையை ஏற்றமுள்ளவராக்கும், நலிந்தோருக்கு நல்வழி காட்டும் நாடார்கள் பொதுநல சங்கம். வாய்ப்பேச்சும் வன்முறையும் இங்கில்லை, பொய் வாக்குறுதிகளும் இங்கில்லை. செய்வதை மட்டும் சொல்லும் செயற்கரிய சங்கம் இது. நாடாண்ட நம் இன மக்கள் நாளை இந்நாட்டை ஆள நம்மவரை ஒன்று கூட்டி செம்மையென செய்யும் சங்கம். நம்மை போற்றுவோர் பலர், நம்மை தூற்றுவோர் சிலர். தூற்றுவதை நல் ஏற்றமாக எண்ணி துடிப்புடன் செயல்படும் சங்கம். இரட்டை இலக்கத்தில் தொடங்கி இன்று சில நூறு எட்டச் செய்த எண்ணுயிர் அங்கத்தினர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கம் பல. எங்களிடம் ஏற்ற தாழ்வு இல்லை, எதிரிகளின் சூழ்ச்சிகளும் இல்லை. வளர்ச்சி மட்டும் இங்குண்டு, வாழ வைக்கும் அங்கத்தினர் இங்குண்டு. பொறுப்பான நிர்வாகிகளும் பொறுப்புள்ள உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து உலா வரும் உயர்ந்ததோர் சங்கம் இது. கவிதை முடிந்தது. நன்றி.